இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை ஆராய்ந்து முடியாது. யோபு ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். உண்மையில் நம்முடைய தேவன் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். வேதாகமத்தை நாங்கள் புரட்டி பார்த்தோமாக இருந்தால் அவர் எத்தனையோ அற்புதங்கள் அதிசயங்களை செய்திருக்கிறார். இன்று வரை தேவன் அப்படிப்பட்ட அதிசயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அநேகர் சாட்சிகளாக வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். இந்த வசனம் சொல்லுது, அவருடைய அற்புதங்களை ஆராய்ந்து முடியாதா, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறாரா. உதாரணமாக நாங்கள் செங்கடலை பிளந்த காரியத்தை மீட்டு பார்ப்போமாக இருந்தால் அந்த இடத்துல தேவன் அப்படி ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்வார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இன்று வரை அந்த அற்புதம் ஆராய்ந்து முடியாததாகவே காணப்படுகிறது. அப்படியாய் நாங்கள் எரிகோ மதில் விழுந்த சந்தர்ப்பத்தை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் கூட அந்த இடத்திலும் தேவனை துதித்து பாடும் பொழுது அந்த எரிகோ மதில் விழுகிறது. உலர்வடைந்து போன எலும்புகளுக்கு அவர் உயிர் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து பூமியில் பிறக்கும் வரைக்கும் பிறந்ததன் பிற்பாடும் அவர் செய்கிறதான ஒவ்வொரு காரியங்களும் யாராலும் எண்ணி முடியாதவையாகவே இருந்தது. தேவன் பூமியில் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். அவர் அநேக அற்புதங்கள் அதிசயங்களை இந்த பூமியில் இருந்த காலப்பகுதியிலும் செய்தார். யாரும் எண்ணி பார்க்க முடியாத காரியங்களை தேவன் சாதாரணமாக செய்து முடிப்பார். ஆனா அப்படிப்பட்ட அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாமே விசுவாசித்தவர்கள் மாத்திரம்தான் பெற்றுக்கொண்டார்கள். எங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்ய வேணுமாக இருந்தா நாங்களும் விசுவாசிக்கிறவர்களாய் காணப்படுவனும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று வசனமும் சொல்லுகிறது. ஆகையால ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசம்தான் உண்மையில் அப்படியான பெரிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் தேவன் செய்து முடிக்க போதுமானதாக இருக்கிறது. ஆகையால விசுவாசிப்போம். அப்பொழுது தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வார். Have a hopeful day.